சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் தத்தனூர் எம்ஆர்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எண்ணப்படுகின்றது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் நட்ராஜிடம் கேட்கலாம். நட்ராஜ், வணக்கம். காலை எட்டு மணிக்கு தொடங்க இருக்கும் வாக்கு எண்ணிக்கை குறித்து விரிவாக பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பாலாஜி. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஏழு கட்டமாக நடைபெற்று கடந்த சில தினங்கள் முன்பாக நிறைவடைந்திருக்கிறது. அந்த வகையிலே தமிழகத்தில் முதற்கட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற்றது. இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தமட்டில் குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இந்த தொகுதியிலே அடங்கி இருக்கின்றன. இந்த தொகுதிகளில் அதிமுக சார்பில் வெற்றி வேட்பாளராக திரு சந்திரகாசன் போட்டியிடு போட்டியிட்டு களத்தில் வெற்றி வாகை சூடுவதற்காக உற்சாக முகத்தோடு காத்திருக்கிறார். அதே போன்று திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் போட்டியிடுகிறார். மற்றும் ஏனைய கட்சிகள் உள்ளிட்ட பதினான்கு வேட்பாளர்கள் தற்போது களத்தில் இருக்கின்றனர். இந்த நிலையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு நடைபெற்ற வாக்குப்பதிவில் மொத்தம் பதினோரு லட்சத்து அறுபதாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வாக்களித்து எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்று இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தத்தனூர் மீனாட்சி ராமசாமி கலை கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்பில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. இதற்காக ஒவ்வொரு தொகுதிக்கும் தலா பதினான்கு மேஜைகள் வீதமும் விவிபேட் வாக்குகள் எண்ண தனியா ஆறு மேஜைகளும் என மொத்தம் தொண்ணூறு மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இத்தொகுதியில் பெறப்பட்ட சுமார் பத்தாயிரம் தபால் வாக்குகள் எண்ணப்படுவதற்கு ஐம்பது அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். குன்னம் தொகுதியில் பதிவான வாக்குகள் இருபத்தி மூன்று சுற்றுகளாகவும், அரியலூரில் இருபத்தி இரண்டு சுற்றுகளாகவும், ஜெயங்கொண்டம் மற்றும் புவனகிரி சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் தலா இருபத்தி இருபத்தி ஓரு சுற்றுகளாகவும், சிதம்பரம் தொகுதியில் பத்தொன்பது சுற்றுகளாகவும், காட்டுமன்னார் கோவில் தொகுதியில் பதினெட்டு சுற்றுகளாகவும் எண்ணப்பட உள்ளன. இதற்காக முன்னூத்தி முப்பத்தி ஆறு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் பொழுது சட்டம் ஒழுங்கை கண்காணிக்க காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் எண்ணூத்தி எண்பது பேர் பாதுகாப்பு பணிகளில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். வாக்கு எண்ணிக்கைக்காக வேட்பாளர்களால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் பணிபுரியும் அலுவலர்கள், வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களின் முகவர்கள் கைபேசி எடுத்து வர அனுமதி இல்லை உள்ளிட்ட கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தமட்டில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட சந்திரகாசன் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என அதிமுக தொண்டர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு அதிகாலை முதலே வாக்கு எண்ணும் மையத்தில் வந்து காத்திருந்து உள்ளே சென்று கொண்டிருக்கின்றனர். கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்ததை போன்று வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு செல்லும் முன்பாக முகவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். எதிர்கட்சிகள் பல தில்லுமுள்ள வேலைகள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது என ஏற்கனவே அதிமுகவினருக்கு அறிவித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே நேற்று நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர் ஆலோசனை கூட்டத்திலும் அதிமுக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டு இருக்கிறது.
சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற அதிமுகவின் வெற்றி வேட்பாளர் சந்திரகாசன் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார் என்ற செய்தியை கொண்டாடுவோம் என அதிமுகவினர் மிகுந்த ஆவலோடு காத்திருக்கின்றனர். பாலாஜி,
நடராஜ், வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடத்தில் போலீஸ் பாதுகாப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது? பணியாளர்கள் மற்றும் முகவர்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு? என்ன மாதிரியான சோதனைகளுக்கு பிறகு அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள்? விவரங்கள் நடராஜ்.
வாக்குச்சாவடி மையத்திற்குள் செல்வதற்கு முன்பாக அனைவரையும் பரிசோதனை செய்த பிறகே அனுப்பி வைக்கின்றனர். குறிப்பாக செல்போன் எடுத்து செல்ல அனுமதி இல்லை. அதே போன்று அந்த பேக்குகள் போன்ற உள்ளிட்ட மற்ற ஏனைய பொருட்களும் எடுத்து செல்ல அனுமதி அளிக்கவில்லை. செய்தியாளர்கள் கூட கடுமையான பரிசோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதித்தனர். போலீசார் மிகுந்த பாதுகாப்பு பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நடராஜ்.